அது ஒன்று. அதாவது சப்தம், அதாவது கிழக்கில் வந்து சூரியன், அடுத்தது சப்தமாதர்கள், அடுத்தது மேற்கில் கணபதி, அடுத்தது சுப்பிரமணியர், அடுத்தது ஜேஷ்டா. அந்த காலத்தில் ஜேஷ்டா தான் இருந்தது. அதாவது வடமேற்கு பகுதியில் ஜேஷ்டா தான் இருந்தது. அப்புறம் சண்டிகேஸ்வரர், அப்புறம் பைரவர் அப்படின்னு வரிசையாக வந்துடும். அந்த 8 இதுவும் வந்துடும். அந்த நாயக் பீரியடில் வந்து ஜேஷ்டா வந்து மூத்த தேவிங்கிறத மூதேவின் பேர் மாற்றம் அடையுது. ரெண்டாவது ஊர்கள் பேர், கோயில்கள் பேர்லாம் நாயக் பேரில் தான், அது தமிழ் பேர்லேருந்து வடமொழி சொல்லுக்கு மாறுது. மறைக்காடுன்னு வேதாரண்யத்துக்கு பேர் பழைய காலத்தில், திருமறைக்காடுன்னு பேர், அது வேதாரண்யம்னு மாற்றிருக்காங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஊர் கோயில் இறைவனுடைய பேரும் வடமொழியில் மாற்றிருக்காங்க. அந்த மாதிரி சப்தமாதர்கள் வந்து கான்செப்ட் வந்து அந்த அஷ்ட பரிவார தெய்வங்கள். ஒரு சிவன் கோயில் எடுத்தால் 8 பரிவார தெய்வங்கள் இருக்கும். சோழ காலத்திலே அதுக்கு உண்ட ஆதாரம் இருக்குது. கிராமம்னு பக்கத்தில் அந்த ஊரில் கல்வெட்டே இருக்குது என்னென்னு. அதே மாதிரி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் கண்ணனூருங்கிற ஊர், அந்த ஊரில் கோயிலில் அந்த அஷ்டபரிவார தெய்வங்கள் இருக்குது. ஏன் நம்ம மேலப்பழுவூரில் இங்கே உள்ள அவனிகந்தர்புரம் கோயில் இருக்குது. அந்த கோயிலை சுற்று பரிவார சிற்றாலயங்கள் இன்னமும் அந்த பழைய பழுவூர் கட்டுமானத்தோடு இன்னமும் இருக்குது. அதில் 1 2 அழிஞ்சிருக்கு, பாக்கியெல்லாம் இருந்துகிட்ருக்கு. ஆக அந்த அஷ்ட பரிவார தெய்வங்களில் சப்தமாதர்கள் கான்செப்ட்டு ஒரு தெய்வம். அந்த தெய்வங்கள் வந்து பெண் தெய்வ வழிபாட்டில் வந்து தாய் வழிபாடு தான் நம்ம தமிழ்நாட்டில் ஆதி காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறம் கொற்றவை, கொற்றவை தான் சங்க காலத்தில் பேரில் கொற்றவை. உமை வந்து பக்தி காலத்துக்கு முன்னாடி உமை உள்ள நுழையும் போது கொற்றவை வந்து தனி கோட்டமாக போயிடுறாங்க. அந்த உமை வந்து தேவார காலங்கள் அந்த அப்பர் திருஞான சம்பந்தர் சுந்தரர் படும்போது உமை தனி சிறப்பு கொடுத்து மாடிட்டு இருக்கும்போது துர்க்கை வந்து ஒரு கோஷ்ட தெய்வமாக மாறிடு. அந்த துர்க்கை பெண் தெய்வ வழிபாட்டுக்கு சப்தமாதார்கள் ஒரு கான்செப்ட். அப்போ சிலப்பதிகாரத்தில் வரும்போது அப்போ வந்து சப்தமாதரில் ஃபஸ்ட்டு பிராமி, அடுத்தது மகேஸ்வரி, அடுத்தது கௌமாரி, அடுத்தது வைஷ்ணவி, அடுத்தது வராகி, இந்திராணி, கடைசி 7 வந்து அந்த காலத்தில் சிலப்பதிகாரங்க வந்து சங்க காலம் பிற்பாடு உள்ள காலம் தான் சிலப்பதிகாரம் ஒன்றிய காலம். அப்போ வந்து காளி இருந்தது. இப்போ சாமுண்டி இருக்குது அந்த இடத்துல, அப்போ காளி இருந்தது. கண்ணகி மதுரை கோட்டை வாயிலில் வந்து முறையிட வரும்போது அறுவரில் இளையவள் போல இருக்கா அப்படின்னு அந்த சிலப்பதிகாரத்தில் ஒரு குறிப்பு வரும். அந்த காளிங்கிற வடிவத்தில் இருந்த அது நாளடைவில் காளியை வந்து ஒரு தனி தெய்வமாக்கி சாமுண்டியை கொண்டாந்து அங்கே வருது. சாமுண்டி யமனுடைய மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்தில் அங்கே கொண்டு வைக்கிறாங்க. காளி தனி ஒரு கோயில் அந்தஸ்துக்கு அது மாறிடுது. அதுக்கப்புறம் தான் சிவனுக்கும் அது வரைக்கும் வந்து காளி வந்து ஆட்ட நடனத்துக்கு தலைவியாக இருந்தது. பக்தி காலத்தில் வந்து சிவனுக்கும் காளிக்கும் ஒரு போட்டி வர மாதிரி வந்து அது காளி தோக்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் ஏற்படுது. ஆடலுக்கு தலைமை ஏற்கிறது பக்தி காலத்தில் சிவனாக இருக்குது. பக்திக்கு முன்னாடி காரைக்கால் அம்மையார் தான் ஆடலுக்கு தலைவன் சிவன் அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிகத்தில் கொண்டு வராங்க. அப்படிங்கும்போது காளி அப்படியே காளி தெய்வம் அப்படியே ஒருங்கி ஒரு தனி கோயிலாக மாறுது. சப்த மாதர்கள் காளிக்கு பதிலாக சாமுண்டி வந்துடுது.
இந்த சப்தமாதர்கள் வந்து எவ்வளவு கோயிலில் இருக்கும், என்னென்ன கோயில்?
எல்லா கோயிலுமே சிவன் கோயில்கள் அனைத்துலையுமே இருக்கணும். இப்போ இல்லாத கோயில் வந்து இருந்து அழிஞ்சு போயிருக்கணும்.